நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, தீபாவளிக்கு டைம் வந்து லாஸ்ட் ஆகிட்டதுனால ரெண்டு நாள் கஸ்டமருக்கு ஒரு சலுகை செஞ்சு கொடுக்கணும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு வந்து சரக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸுலேயே நாங்கள் வச்சு கொடுத்துட்றோங்க. சரிங்களா? பஸ்ஸில் எந்த ஊராக இருந்தாலும் சரிங்க, பஸ்ஸில் வச்சு விட்ருவோம். உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. வீடியோ காலில் பார்த்து நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை நேரில் வந்து எடுத்தாலும் எடுத்துக்கலாங்க. நேரில் வர முடியல அப்படின்னா உங்களுக்கு வீடியோ காலில் என்ன ஐட்டம் வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த ஐட்டம் பூராமே வந்து நம்ம பார்த்து பேக் பண்ணி எல்லாமே பண்ணி உங்களுக்கு பஸ்ஸில் வச்சு விட்ருவோம். ஏன்னா வியாபாரிகனால வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு வந்துட்டு போயிட்டு வாங்கிட்டு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை உங்களுக்கு வந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நாள் ஒன்றும் ரெண்டு நாள் தான் மூணு நாள் தான் இருக்குதுங்க. அதாவது வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை தான் உங்களுக்கு லாஸ்ட் வியாபாரம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால வெள்ளி சனி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கேட்டால் கூட வச்சு விடுவாங்க. இந்த மூணு நாள் வந்து நம்ம கஸ்டமருக்கு அந்த சலுகை பண்ணி கொடுக்குறோங்க. பஸ்ஸில் நம்ம எல்லாமே கேட்டு பேசி வச்சுட்டோம். அதனால நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சரக்கு வேணும்னா சொல்லுங்கள், பஸ்ஸில் வச்சு விட்ருவோம். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா தாங்க, அது குறைவாக வச்சு விட முடியாது. மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் ரூபாய்ங்க. சரிங்களா? உங்களுக்கு சரக்கு வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். ஒன்றுமே என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இந்த பஸ்ஸுக்கு நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டுமே நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா கடைசி டைமாக இருக்கிறனால நம்ம வியாபாரிக்கு ஒரு சலுகை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பஸ்ஸுக்கு உண்டான அமௌண்ட்டையுமே நாங்கள் கொடுத்துட்றோம். சரிங்களா? நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலிருந்து எடுத்துக்கலாம். பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பஸ்ஸுக்கு உண்டான அமௌண்ட்டையுமே நாங்களே கொடுத்துட்றோம், கொடுத்தே வச்சு விட்ருவோம். நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊர் பஸ் ஸ்டாண்டில் போய் நீங்கள் சரக்கு எடுத்துக்கலாங்க. உங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி மூணு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம் அந்த மாதிரி வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, நம்ம ஆட்டோவிலேருந்து பஸ்ஸில் ஏற்றி வர்ற வரைக்கும், உங்கள் ஊரில் வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் அனைத்துமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன வியாபாரிகனால கையில் பணம் வச்சுருப்பீங்க, வந்து வாங்கிட்டு போக முடியாது. வியாபாரமும் பார்க்கணும், உங்கள் வியாபாரம் பாதிக்கும். இல்லை ஒரு சில சரக்குகள் கடையில் இருக்காது. என்ன வேணாலும் எந்த ஹெல்ப் வேணாலும் நான் உங்களுக்கு பண்ணி தரேங்க. அனைத்து நீங்கள் சரக்குக்கு மட்டும் பணம் கொடுத்தீங்கன்னா போதும், உங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு சரக்கு வர்ற வரைக்கும் நாங்கள் பொறுப்பு. எல்லாமே வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. தொடர்பு கொள்ள உடனே.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபாயிலிருந்து விற்கிறது கொடுத்துட்டு இருக்குங்க. வெறும் ஃப்ராக் வந்து பத்து ரூபாய்ங்க. இப்போ நீங்கள் கையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃப்ராக் வந்து வெறும் பத்து ரூபா தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும்போது நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஃப்ராக் வந்து நம்ம ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அது எப்படின்னு வீடியோ முடிவில் லாஸ்ட்டில் சொல்லியிருப்போம். அதே மாதிரி வீடியோ முடிவில் நம்ம கடைக்கு எப்படி வரணுங்கிற அட்ரஸும் சொல்லியிருப்போம். சரிங்களா? பத்து ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபாய்ன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க லோ ரேஞ்சிலேயே. சரிங்களா? அந்த ரேஞ்சிலே நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு சரக்கு வேணா கூட எடுத்துகிட்டு போகலாங்க. விலை கம்மியில் அவ்வளோ கலெக்ஷன் இருக்குங்க. சரிங்களா? எல்லாமே வந்து பாதி ரேட்டு தாங்க. நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு சரக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். அதாவது வந்து நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. சரிங்களா?
அந்த மாதிரி இது வந்து ஃப்ராக் உங்களை காட்டிகிட்டு இருக்கோம். எல்லா ஐட்டமும் நம்ம இந்த வீடியோவில் காட்டியிருக்கோம், பாருங்கள். நீங்கள் ஃப்ராக் மட்டுமே பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்க வேண்டியதில்லை. ஏ டு ஜெட் எல்லா ஐட்டம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அதாவது வந்து பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம ட்ரெஸ் இருக்குங்க. இப்போ வந்து ஃப்ராக் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. நீங்கள் ஃப்ராக் மட்டும் எடுக்க வேண்டியதில்லை, எல்லா ஐட்டமும் எடுத்துக்கலாங்க. இந்த ஃப்ராக்லாம் இருபத்தஞ்சு ரூபா தாங்க. ஃப்ராக் மட்டும் நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை, எல்லாமே எடுத்துக்கலாங்க. Frock, Baba suit, pant shirt, churidar, top மற்றும் பேண்ட் ஷர்ட்டு பெரியவங்களது எது வேணால் நீங்கள் எ டு ஜெட்டு எல்லா ஐட்டமும் எடுத்துக்கலாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாகவே நம்ம சரக்கு வந்து கொடுத்துருவோம். பேக்கிங்கு புக்கிங்கு எல்லாமே ஜிஎஸ்டி எல்லாமே ஃப்ரீயாகவே நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. சரிங்களா? நீங்கள் வந்து சரக்கு எடுத்தீங்கன்னா சரக்கு வந்து உங்கள் ஊரில் வந்து சேர்ற வரைக்கும் நாங்கள் பொறுப்பேற்று அது எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோங்க. ஜிஎஸ்டி உங்களுக்கு ஃப்ரீயாகவே போட்டு கொடுத்துருவோம். வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து நம்ம ஃப்ராக் ஸ்டாக் கொடு ஃப்ராக் கொடுத்துட்ருக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆறு ஃப்ராக் வந்து நம்ம ஒரு ரூபாயின்னு கொடுக்குறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ லாஸ்ட்டில் நம்ம சொல்லியிருப்போங்க. ஆறு ஃப்ராக் ஆறு ஃப்ராக் இல்லைங்க, சாரிங்க, இருபத்தி நாலு ஃப்ராக் நம்ம ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது வீடியோவில் முடிவாக சொல்லியிருப்போம். இருபத்தி நாலு ஃப்ராக் நம்ம ஒரு ரூபாய்க்கு எப்படி கொடுக்குறோம், நீங்கள் மறுபடியும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு எப்படி ஃப்ரீயாக எடுக்கிறதுங்கிறத அதை நம்ம பேசி சொல்லிட்டோம். ஜீன்ஸ் ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்குலாம் இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப சீப்பான ரேட்டில் இருக்குது. பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அந்த மாதிரி சீப்பான ஐட் ரேட்டில் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. இருபத்தி நாலு ஃப்ராக் வந்து ஒரு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. அது எப்படிங்கிறத வீடியோ முடிவாக லாஸ்ட்டில் சொல்லுவோம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாட்டியும் கூட உங்கள் நண்பர்கள் பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு தெரியாது, அதனால் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லா மாநிலங்கள்லேருந்து வீடியோ போடுவோம். சரிங்களா? எல்லாமே ரொம்ப சீப்பாக கொடுப்போம். எங்கேயுமே நம்ம வந்து சொந்தமாக கல்கத்தாவில் தயார் பண்ணுறதுனால இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம். இந்த ரேட்டில் நீங்கள் கல்கத்தாவே போனாலும் வாங்க முடியாதுங்க. அவ்வளோ சீப் ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? அதாவது வந்து பாருங்கள், அவ்வளோ விலை கம்மி. இது எல்லாமே எவ்வளோ ரேட்டு, இந்த ரேட்டுக்கு யார்ட்டையுமே நீங்கள் வாங்க முடியாது சரக்கு. நீங்கள் கல்கத்தாவே போனால் கூட வாங்க முடியாது. வெறும் பத்து ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்கோம் சரக்கு. அது பத்தாயிரம் ரூபாய்க்கு வேணால் பத்தாயிரம் ஃப்ரீ ஆஃபரில் போயிட்டுருக்குங்க. சரிங்களா? ரெண்டாவது ஆறு ஃப்ராக்கு இருபத்தி நாலு ஃப்ராக்கு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அதே என்னென்னு கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவோம் தெளிவாக எப்படிங்கிறத சொல்லிடுவோம். கடையினுடைய அட்ரஸ்ஸு நம்ம எப்படி கடைக்கு நீங்கள் வரணுங்கிறதையும் அதையும் இது பண்ணியிருப்போம். இப்போ இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இருபத்தி நாலு ஃப்ராக் ஒரு ரூபாய்ங்க. அது எப்படி இப்போ காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. சாம்பிளுக்கு நாலு நான் காட்ட நாலு மாடலு. இதில் ஆறு பீஸ் எடுத்துக்கலாங்க. இதில் ஆறு பீஸ் எடுத்துக்கலாங்க. இதில் ஆறு பீஸ், அதாவது ஒரு கட்டுங்க. இதில் ஆறு பீஸ் ஒரு கட்டுங்க. இதே மாதிரி நிறைய மாடல் இருக்குது. ஐம்பது ரூபா ஃப்ராக்கு உங்களுக்கு இருபத்தி நாலு ஃப்ராக் நம்ம ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து வெறும் ஒரு ரூபா கொடுத்துட்டு இந்த இருபத்தி நாலு ஃப்ராக் எடுத்துக்கலாங்க. நாலு கட்டு ஃப்ராக்கு இந்த மாடல் இல்லை, ஐம்பது ரூபா ஃப்ராக் நீங்கள் எந்த கட்டு வேணால் உங்கள் சாய்ஸ்க்கு எடுத்துக்கலாங்க. நன்றிங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க கடைக்கு. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Calcutta market cheap and best ஈரோடுங்க. இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும் போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வந்து நம்ம ஃப்ரீயாக தர்றோங்க. சரிங்களா? நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கிக்கலாங்க. ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஷர்ட் ஐட்டம் வந்து நம்மள்ட்ட நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க. இப்போ இந்த நீங்கள் பார்க்குறீங்களே இந்த ஷர்ட்டு வந்து நாற்பத்தொம்பது ரூபா தாங்க. சரிங்களா? நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க லாஃபர் காட்டன் ஷர்ட்டு நான் வெறும் நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். இந்த ஷர்ட்டினுடைய விலை வந்து வெறும் நாற்பத்தி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் ஷர்ட்டுங்க. ஆஃப் ஹேண்டு ட்ரிபிள் ஸ்டிச்சிங் போட்டது வெறும் எழுபது ரூபா தாங்க. இது எல்லாமே எழுபது ரூபா தாங்க. ஆஃப் ஹேண்ட் ஷர்ட் பூராமே எழுபது ரூபா தாங்க. நீங்கள் எந்த ஷர்ட் எடுத்துக்கிட்டாலும் ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டு எழுபது ரூபா தாங்க. ஃபுல் ஹேண்ட் அதுலேயே ஃபுல் ஹேண்ட் எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா வருங்க. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு வந்து எண்பது ரூபாங்க. லாஃபரு, காட்டனு, தொப்பி shirt, cap shirt, Pallipalayam cotton ஷர்ட்டுங்க. இது வந்து பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது நூற்றம்பது ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் நம்ம நூற்றம்பது இரநூறு விற்றுட்டு இருந்தோம். காட்டன் பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க. இதில் வந்து எல்லா சைஸும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு வெறும் நம்ம எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டே வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. சரிங்களா? க சரக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் இருக்குங்க, நிறைய வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஷர்ட்டுங்க, முந்நூறுரூவாங்க. நம்ம டிஸ்கவுண்ட் போக நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஜீன்ஸு, காட்டனு எல்லாமே வந்துருங்க. லாஃபரு, பாப்கார்னு, எல்லா ஷர்ட்டும் எல்லா ஐட்டங்களும் இருக்குங்க. எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் வந்துருங்க. எல்லா சைஸும் எல்லா சரக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் ஷர்ட்டுங்க. அதாவது வந்து இதுலேயே வந்து நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் இருக்குது, த்ரீ எக்ஸ்எல் இருக்குது. இப்போ நான் போட்டிருக்க ஷர்ட்டை வந்து த்ரீ டபுள் எக்ஸ்எல்லுங்க, நூற்றி இருபது ரூபா வருதுங்க. இதில் வந்து பாருங்க, இது வந்து எம்எல் எக்ஸ்எல் அதே கலர் சேம் கலர் தான் நான் போட்டிருக்க கலர் தான் வந்து நூற்றி பத்து ரூபா. எம்மு எல்லு எக்ஸ்எல் நீங்கள் மூணு சைஸ் எடுக்கும்போது நூற்றி பத்து ரூபா வருங்க ஆவரேஜ் ரேட்டு. டபுள் எக்ஸ்எல் வந்து நானே போடலாம், நூற்றி இருபது ரூபா நாற்பத்தி நாலு சைஸுங்க. இதில் பெரிய சைஸ் த்ரீ எக்ஸ்எல் இருக்குது, நாற்பத்தி ஆறு சைஸ் வந்து த்ரீ எக்ஸ்எல் வந்து நூற்றி முப்பது ரூபா தாங்க. நல்ல ஃப்ரீ சைஸாக இருக்கும். டபுள் எக்ஸ்எல்லே பாருங்கள், என் பாடிக்கே வந்து பாருங்கள் எவ்வளோ லூஸாக எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டுங்க வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க. இதில் வந்து காட்டன் ஜீன்ஸ் இருக்குது, ஜோக்கர் ஜீன்ஸ் இருக்குது, ஜீன்ஸும் இருக்குது. எது வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எல்லா ஜீன்ஸுமே இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க ஜீன்ஸ் வந்து மும்பை ஜீன்ஸுங்க, ஹெவி குவாலிட்டி. இது ஐநூறுரூவா ஜீன்ஸு உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பிராண்டட் ஜீன்ஸ் பாருங்கள், லேபிள் டேக்கு எல்லாமே பாருங்கள், அதே சேம் பிராண்டடுங்க. இதெல்லாம் வந்து ஐநூறுரூவா விற்கிற ஜீன்ஸ் தான் நம்ம இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ரேட்டில். சரிங்களா? நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய் சரக்கு ஃப்ரீ. ஸ்ட்ரெச்சபிளுங்க, சூப்பராக இருக்கும். இது பாக்ஸ் ஷர்ட் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ஷர்ட்டு நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பிளேனு, காட்டனு, செக்குடு எல்லாமே இருக்குங்க. சரிங்களா? எல்லா மாடல் இருக்குது. ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் நிறைய ஸ்டாக் இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை ஷர்ட்டு வேணாலும் கிடைக்கும். ஐயாயிரம் ஷர்ட்டு நீங்கள் கேட்டிங்கனாலும் கிடைக்குங்க. சரிங்களா? ஃபுல்லாக ஸ்டாக் பண்டிகை காலமாக இருக்கனால ஃபுல்லாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் பாக்ஸ் தான். இது வந்து சாம்பிள் ரூம் தாங்க. சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ வெரைட்டிகள் வச்சுருக்குறோங்க. சரிங்களா? அடுத்து வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் சாம்பிள் ஐட்டம் தான். சாம்பிள்லேயே நம்ம இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா ஷர்ட்டு. அப்புறம் வந்து டாப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முப்பத்தி மூணு ரூபாலேருந்து கொடுக்குறோங்க. வெறும் முப்பத்தி மூணு ரூபா. இந்த க்ரீன் கலர் செக்குடு டாப் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் டாப்பு வெறும் முப்பத்தி மூணு ரூபா தாங்க. சரிங்களா? முப்பத்தி மூணு ரூபாலேருந்து எல்லா ரேட்லையும் இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து எண்பது ரூபாய்க்கு டாப் இருக்குது. சுடிதார் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சுடிதார் செட்டே நூறுரூவா, நூற்றி இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா வெஸ்டர்னு, நயாரா, ஆலியா கட்டு இதெல்லாம் வந்து வெறும் இரநூறுவா தான் வருதுங்க உங்களுக்கு. ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது. ஃப்ராக் ஐட்டம்லாம் நூறுரூவா, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம வந்து சீப் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா செட்டு நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? செட்டே நூற்றம்பது ரூபா தான். டாப்பு ஸ்கர்ட்டு ரெண்டும் சேர்ந்து நூற்றம்பது ரூபா. தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டாப் எழுபத்தஞ்சு ரூபா வரும், ஸ்கர்ட்டு எழுபத்தஞ்சு ரூபா வருங்க. தனித்தனியாக வேணாலும் தனித்தனியாக கிடைக்கும். செட்டாக வேணாலும் செட்டாக கிடைக்குங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி மூணு ரூபா டாப்பில் வந்து இது வந்து செட்டு வாய்ஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து அசார்டேடுங்க. முப்பத்தி மூணு ரூபா, இது முப்பத்தி மூணு ரூபா தான். இது மிக்சிங் எல்லா டாப்பும் கலந்து வரும். அதில் எத்தனை பீஸ் வேணாலும் இருக்குது, எடுத்துக்கலாங்க முப்பத்தி மூணு ரூபாயிலேயே உங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர்லேயே செட்டு வைஸ் கலர்கள் மாறி வரும். அது முப்பத்தி மூணு ரூபா தான் உங்களுக்கு எடுத்துக்கலாம். எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் பண்ணிகிட்டு இருக்குங்க. டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரூபா தாங்க. இந்த டிஷர்ட்டு மிக்சிங் டிஷர்ட்டு வெறும் முப்பத்தி மூணு ரூபாய்க்கே கொடுத்துட்ருக்கோம் டிஷர்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஐட்டமும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோங்க. ஏ டு ஜெட்டு நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ ஆடி ஆஃபர் போயிட்டுருக்கு. உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோலேயே சொல்லியிருப்போம், இருபத்தி நாலு ஃப்ராக் வந்து நம்ம ஒரு ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறோங்க. அது எப்படின்னு வீடியோ மூணு லாஸ்ட்டில் சொல்லியிருப்போம் பாருங்கள். இருபத்தி நாலு ஃப்ராகு நீங்கள் வெறும் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க, அதையும் சொல்லியிருப்போம். இதெல்லாம் பாருங்கள், வெஸ்டர்ன் மாடலுங்க, வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு. வெஸ்டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. வெறும் இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து நமக்கு வெஸ்டர்ன் ட்ரெஸ் நம்மள்ட்ட இருக்குங்க நம்ம கடையில். சரிங்களா? இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ் இருக்குங்க.
எல்லாமே வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து எல்லா சைஸ்லையும் இருக்குங்க. அதே மாதிரி western shirt, churidar set, Alia model எல்லாமே ஃபேன்சி மாடல், ஃபுல்லாக கரண்ட் மாடல் எல்லாமே இருக்குது. வெஸ்டர்னில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்குங்க. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் மாடல் வெஸ்டர்னில் மட்டுமே வந்திருக்குங்க. அவ்வளோ சரக்கு வந்திருக்கு பாருங்கள். நிறைய மாடல் தொங்க விட்ருக்குறோம். அது இல்லாமல் நீங்கள் வந்து இது வந்து சாம்பிள் ரூம் தான், சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். குடல் நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோழிங்க. இதெல்லாம் நூற்றம்பது ரூபா தான் வரும். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சோழிங்க. காக்கரா சோழி அந்த மாதிரி வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம சோழி கொடுத்துட்ருக்குறோம். லஹங்கா சோழி அந்த மாதிரி நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பத்து ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. வெறும் பத்து ரூபாயிலிருந்து ஃப்ராக் நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க. பத்து ரூபா தாங்க. பத்து ரூபாயிலிருந்து எல்லா ரேஞ்சிலையும் இருக்குங்க. பத்து, இருபது, முப்பது அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையும் பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது பத்தாயிரரூவா ஆஃபருக்கு வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லா ஹெவி குவாலிட்டி தான். எல்லா ஐட்டமும் இருக்குது. பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி சீப்பான ரேட்லேயே நிறைய வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இப்போ சம்மர் டிஸ்கவுண்ட்டு, ஆடி தள்ளுபடி இதுக்கெலாம் வந்து நிறைய போடலாங்க. நிறைய வியாபாரம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் ஆகும். எல்லாமே ஃபுல்லாக ரொம்ப சீப்பு ரேட்டில் போட்டுருக்குறோம். சரிங்களா? வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. மாடலெல்லாம் நிறைய இருக்குது. இங்கே சாம்பிள் தான் வச்சுருக்கோம். அது எல்லாமே கீழே ஐயாயிரம் சைடில் குடோன் தனியாக இருக்குது. இங்கே சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னாவே இங்கேயே பல லட்ச ரூபாய்க்கு சரக்கு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் ஒரே ஒரே டைமில் பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் நம்மள்ட்ட பத்தாயிரம் ரூபாய்ங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றுலேயுமே ஆஃபர் இருக்குது. ஒவ்வொரு ஐட்டம் எடுக்கும் போதுமே நம்ம வந்து ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோம். அதாவது வந்து சின்ன குழந்தை ஃப்ராக்னா இருபத்தி நாலு ஃப்ராக் ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. சரிங்களா? அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நாலு பாக்ஸ் ஷர்ட்டு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆறு டாப் ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆறு வெஸ்டர்ன் ட்ரெஸ் ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது இது வந்து ஆறு பீஸ் வந்து நீங்கள் ஒரு ரூபா கொடுத்து எடுத்துக்கலாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது மறுபடியும் பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்போம். அதெல்லாமல் நீங்கள் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்ங்க. வெறும் பதினஞ்சு ரூபா தாங்க இந்த தொங்குற ஷர்ட்டு பாருங்க. அது இருபத்தஞ்சு ரூபா, இந்த ஷர்ட்டு பதினஞ்சு ரூபாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பாய்ஸ் ஐட்டத்தில் எல்லாமே இருக்குதுங்க. பேண்ட் ஷர்ட் வந்து ஆறு பேண்ட் ஷர்ட்டு ஒரு ரூபாய்ன்னு கொடுத்துட்ருக்கோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அப்படித்தாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எடுத்துக்கலாம். அதெல்லாமல் ஆறு பேண்ட் ஷர்ட்டு உங்களுக்கு ஒரு ரூபாய்ன்னு கொடுப்பாங்க. சரிங்களா? எல்லா மாடலும் இருக்குங்க. ஏ டு ஜெட்டு பிறந்த குழந்தையிலிருந்து பெரிய பதினஞ்சு வயசு பையன் வரைக்கும் செட்டாகவே நம்ம கடையில் வந்துடும். அதான் ஒரு ஸ்பெஷல். மற்ற கடையிலலாம் முப்பத்தி நாலுக்கு மேலே செட்டு கிடைக்காது. நம்மள அப்படி இல்லை, ஐம்பது சைஸ் வரைக்கும் செட்டு இருக்குங்க. அதான் வந்து ஒரு பதினஞ்சு வயசு பையன் வரைக்கும் போடலாங்க. இந்த மாதிரி இப்போ நான் காட்டுற பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி சில்லறை தான் வரும். பதினஞ்சு வயசு பையனுக்கு அழகாக கொடுக்கலாங்க.
இந்த பேண்ட்டுங்க, அதாவது வந்து பேக்கி பேண்ட்டு லாஃபர் ஷர்ட்டுங்க. இது வந்து நீங்கள் வந்து அழகாக கொடுக்கலாங்க. நன்றிங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் இருந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவரியா நம்ம காளமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.